வணக்கம். இந்த வீடியோவில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சற்று முன் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் சம்பளம் வழங்கப்படுவது சார்ந்து புதிய அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கிறது. இந்த கூடுதல் சம்பளம், அதிக சம்பளம் வந்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் எந்த வகையை சார்ந்த அரசு ஊழியர்கள் வந்து பெற முடியும், இதற்கான விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. அகவலைப்படி ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்ந்தது. அரசு ஊழியர்கள் ஈட்டிய சரணெடுப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள். இதனையடுத்து தமிழக அரசு மீண்டும் ஈட்டிய சரணெடுப்பு சலுகை செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி அதற்கு முன்பு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணமாக பெறுதல் தொடர்பாக தமிழக அரசு விளக்கமளித்து அரசாணை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் கொரோனா பரவல் காலகட்டத்தில் நாடே முடங்கியிருந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்த காலகட்டமான இருபத்தேழு நாலு இரண்டாயிரத்தி இருபது முதல் ஈட்டிய விடுப்பு சரண் பணப்பலன்கள் தமிழக அரசு நிறுத்தியது. இந்த திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் முன்வைத்த கோரிக்கை ஏற்கப்படுவதாக கடந்த ஜூலை மாதம் தமிழக அரசு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். இதனையடுத்து அரசு ஊழியர்கள் எப்போது சரணெடுப்பு பணம் பெறலாம், யாருக்கெல்லாம் தகுதி உள்ளது என்பது சார்ந்து அரசாணை வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ஆண்டுக்கு பதினைந்து நாட்கள் வரை ஈட்டிய விடுப்பு சரண் செய்து பணம் பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அரசு ஊழியர்கள் எப்போது சரணெடுப்பு பணத்தை பலன் பெறலாம், யாருக்கெல்லாம் தகுதி உள்ளது என்பது சார்ந்து அரசாணை வெளியிட்டிருக்கிறது. வருடத்திற்கு பதினைந்து நாட்கள் விடுப்பை சரண்டர் செய்யலாம். இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் இருபத்தேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் முப்பது வரை பணியில் சேர்ந்த காலாண்டை கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் சரண்டர் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த வருடாந்திர விடுமுறை சரண்டர் செய்து பணமாக மாற்றும் முறை மீண்டும் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த வருடாந்திர விடுமுறை ஏர்ன்டு லீவ் சரண்டர் செய்து பணமாக மாற்றும் முறை மீண்டும் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமல்படுத்தப்படும். அதன்படி வருடத்திற்கு பதினைந்து நாட்கள் வருடாந்திர விடுப்பை சரண்டர் செய்து பணம் பெறும் நடைமுறை தொடரும். இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் இருபத்தேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் முப்பது வரை பணியில் சேர்ந்தவருக்கு அவர்கள் சேர்ந்த காலாண்டை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருடாந்திர விடுப்பை சரண்டர் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பணியில் சேர்ந்த மாதங்கள் தகுதி பெறும் தேதிகள்: அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் பணியில் சேர்ந்தவர்கள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தகுதி பெறலாம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் பணியில் சேர்ந்தோர் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தகுதி பெறலாம். ஏப்ரல், மே, ஜூன் மாதத்தில் பணியில் சேர்ந்தோர் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தங்களுடைய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதம் பணியில் சேர்ந்தவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தங்களுடைய விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கலாம். அதே போல் இரண்டாயிரம் இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபதோ அல்லது அதற்கு முன்பாகவோ பணியில் சேர்ந்திருந்தும் இதுவரையில் ஒரு முறையும் வருடாந்திர விடுப்பை சரண்டர் செய்யாத ஊழியர்களும் தங்கள் சேர்ந்த மாதத்தை பொறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் காலாண்டு முதல் நிதியாண்டு முதல் முறையாக சரண்டர் செய்யலாம். இந்த உத்தரவு மாநிலத்தின் அனைத்து துறைகள், உள்ளாட்சி அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் சட்டபூர்வ நிறுவனங்களுக்கு பொருந்தும் என்று தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.